வாங்க, இன்றைக்கி அடுப்பே இல்லாமல் ஒரு அல்வா கிண்டி உங்களுக்கும் கொடுக்க போகிறேன். இது வந்து நெல்லூர்லேருந்து கொரியரில் வந்த ஒரு உட்ஆப்பிள் அதாங்க விளாம்பழம். அதை கொடுத்து அனுப்பினாங்க, எங்கள் அம்மா கொடுத்து அனுப்பிச்சு. அது வந்து இப்போ தான் அதை பிரித்து எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது. அதில் நிறைய கெட்டு போயிருக்கும், பூரணம் வந்து இருக்கும், காயாக இருக்கும். அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அப்புறமா நம்ம பண்ணலாம். இது வந்து அடுப்பே இல்லாமல் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல வாசனையாக தான் இருக்குது. நல்ல வாசனை இருந்தால் அது பழுத்து இருக்குன்னு தான். இந்த காயிலெல்லாம் வாசனை வராது, பழுத்தா தான் நல்லா வாசனை வரும். இதுதாங்க கொரியர் டப்பா. எங்கள் அம்மாவுக்கு பாருங்கள் எவ்வளோ மூளை, கொரியரில் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. உடச்சி பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது, நல்ல பழமாக தான் இருக்குது. செம்ம வாசனைங்க. சரி, எல்லாத்தையும் உடச்சி பார்த்துருவோம். எல்லாத்தையும் உடச்சி பார்த்தாச்சு. எதுவுமே எல்லாமே நல்லாயிருக்கு, எதுவுமே எந்த குறையும் இல்லை. எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாத்திரத்தில், ஏதோ ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் முதல்ல நல்லா சாஃப்டாக இதை எல்லாத்தையும் உடச்சிக்கலாம். அப்போ தான் சர்க்கரை வந்து சரியாக அதுக்குள்ளார போகும். எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் உடச்சி விட்டாச்சு. இப்போ இதில் நான் வந்து நாட்டு சர்க்கரை அது சேர்க்க போகிறேன். நான் எப்போவுமே இது வெல்லம் சேர்த்து தான் சாப்பிடுவேன். இப்போ எங்கள் அம்மா சொல்லிச்சு, இல்லை இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு. சரின்னு சொல்லி நாட்டு சர்க்கரை பாருங்கள், ஒரு 3/4 கிண்ணம் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்பவே இனிப்பாக இருந்தால் சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட்டு பார்த்து அப்புறமா போட்டுக்கலாம். அதனால் அதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா கட்டிகள் அது எவ்வளோ உடைச்சாலும் உடைய மாட்டேங்குது. நல்லா வலுவாக போட்டு அதை உடைக்கணும் போல இருக்குது. அப்போ தான் அந்த கட்டிகளை வந்து உடஞ்சிருச்சு. இப்போ சர்க்கரை போட்ட உடனே கொஞ்சமாக சாஃப்ட் ஆகிடுச்சி. இப்போ பார்த்தேன் சர்க்கரை கம்மியாக தான் இருக்குது. அதில் மிச்சம் இருந்ததையும் போட்டேன். இது போட்டு கூட அது கலந்து கூட கம்மியாக தான் இருந்துச்சு. மறுபடியும் ஒரு 1/4 கப்பு சர்க்கரை நான் சேர்த்தேன். அது மொத்தம் ஒரு கப்புக்கு மேலேயே இருக்கும். ஒரு கப்புக்கு மேலேயே நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அப்போ தான் அது நல்ல ஒரு டேஸ்ட்டில் வந்துச்சு.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சமைக்காமையே ஒரு அல்வா ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரியே சமைக்காமையே உங்களுக்கு ஒரு அல்வா கிண்டி கொடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நல்லதுங்க இது உடம்புக்கு. கிடைச்சா விடாமல் வாங்கிக்கோங்க. ஆஸ்துமாக்கு, பித்தம் போகிறதுக்கு, பித்தக்கல் கரையிறதுக்கு, கிட்னியில் இருக்கிற கல் கரையிறதுக்கு, ஜீரணத்துக்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு பழம். ஆனால் இது கிடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். கிடைச்சா விடாதீங்க, விடாமல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சர்க்கரை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் கூட போடலாம். மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது கொஞ்சமாக இருந்துச்சுன்னு நான் மிளகாத்தூள் போடல, சர்க்கரை மட்டுமே போட்டிருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.